ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடியை பற்றி குறிப்பிட்ட போது ஆஃபுல் லுஹா வஹஃபு ஷாரிப் வஹாலிஃபுல் யஹூத், நீங்கள் தாடியை நீளமாக வளருங்கள், மீசையை கத்தரித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வெறும் தாடியை வளருங்கள் என்று கூறியிருந்தால் கூட தாடியை நீளமாக வைப்பது முஸ்தஹப்பா அல்லது வாஜிபா என்ற ஒரு இஹ்திலாஃப், கருத்து வேற்றுமைக்கு அங்கே ஒரு வழி இருக்கலாம். ஆனால் எப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களுக்கு மாறு செய்து, யகூதிகளுக்கு மாறு செய்து நீங்கள் தாடியை நீளமாக வளருங்கள், மீசையை கத்தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்களோ, அங்கே இது தாடியை நீளமாக வைப்பது இது விருப்பத்திற்குரிய செயல்தான், கட்டாயமான செயல் அல்ல என்று சொல்வதற்கு எந்த வாய்ப்பையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைக்கவில்லை. இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஈரானிலிருந்து இரண்டு தூதுவர்கள் வருகிறார்கள். அந்த ஈரான் மன்னரிடமிருந்து செய்தி கொண்டு வந்து, அப்போது அந்த ஈரானியர்களை பார்த்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முரட்டு மீசை உடையவர்களாக, தாடியை மழுக்க சிரைத்தவர்களாக இருந்தார்கள். அதை பார்த்து வெறுப்போடு முகத்தை திருப்பிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு இப்படி யார் கூறியது என்று கேட்டபோது அந்த ஈரானிய தூதுவர்கள் சொன்னார்கள், அமரனா ரப்புனா, எங்களது தலைவன் எங்களுக்கு இப்படி கட்டளையிட்டிருக்கிறான் என்று கூறினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமரனி ரப்பி, என் இறைவன், எனது தலைவன் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான், நான் தாடியை நீளமாக வளர்க்க வேண்டும், மீசையை கத்தரிக்க வேண்டும் என்று. ஆகவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாலிஃபுல் யஹூத், ஹாலிஃபுல் மஜூஸ், மஜூசிகளுக்கு மாற்றம் செய்யுங்கள், யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள், தாடியை நீங்கள் நீளமாக வளருங்கள், மீசையை கத்தரியுங்கள் என்று. ஏன்? இதன் மூலமாக ஒரு முஸ்லிம் அடையாளம் காணப்படுகிறான், இதன் மூலமாக ஒரு முஸ்லிமுடைய இரையச்சம் பாதுகாக்கப்படுகிறது, அவனுடைய ஒழுக்கம் பாதுகாக்கப்படுகிறது. இதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய மார்க்க பற்றுக்கும் ஒரு அடையாளமாக சொன்னார்கள். இப்போ சில பேரிடத்தில் இந்த விஷயத்தை பேச போனால் அவங்க நகைப்பாக மார்க்கத்தை கேலி பண்ணும் விதமாக என்ன சொல்கிறார்கள், தாடி வச்சவங்கெல்லாம் ஒழுங்கா, நிறைய பேர் தாடி வச்சுட்டு என்னென்னமோ செய்கிறாங்க, அதனால தான் நாங்கள் தாடி வைக்கிறதில்ல. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். உரியவர்களே, அவர்கள் மார்க்கத்தை பரிகாசம் செய்கிறார்கள். நீங்கள் தாடி வைத்தவர்களை பார்க்க வேண்டும் என்றால் ரசூலுல்லாஹ்வை பாருங்கள், சஹாபாக்களை பாருங்கள். நமது காலத்திலே வாழுகின்ற சிலர் இந்த இஸ்லாமிய அடையாளத்தோடு தவறு செய்கிறார்கள் என்றால் அவர்கள் நமக்கு முன்மாதிரி. நமக்கு முன்மாதிரியாக அல்லாஹு தாலா அவனுடைய ரசூலை ஆக்கியிருக்கிறான், அவனுடைய ரசூலுடைய தோழர்களை அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றானே தவிர நம் காலத்தில் வாழக்கூடிய நம்மில் ஒருவரை மற்றவருக்கு அல்லாஹு தாலா முன்னுதாரணமாக ஆக்கவில்லை.